ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பூர்ண கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ரெண்டு வகையான பூர்ண கொழுக்கட்டை செஞ்சு காமிச்சிருக்கேன். இனிப்பு பூர்ண கொழுக்கட்டையும் எள்ளு பூர்ண கொழுக்கட்டையும். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ நேரமானாலும் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு உண்டான டிப்ஸுமே நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். பேன் கொஞ்சமாக சூடான உடனே மிதமான சூட்டில் வச்சு நல்லா சுத்தமான கருப்பு எள்ளு ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். மிதமான சூட்டில் வச்சே தான் எள்ளு நல்லா வறுத்து எடுக்கணும். ஃப்ளேமை ஆனில் வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும், கசப்பு தன்மை கொடுத்துரும். நல்ல மிதமான சூட்டில் இது போல் கலந்துட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா எள்ளு நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ உங்களுக்கு பேனில் பார்த்தாவே தெரியும், நல்லா பொரியது தெரியுது. இந்த ஸ்டேஜில் ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு இம்மீடியட்டாக பேன்லேருந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். எள்ளு நல்லா ஆறட்டும். அதே பேனில் ஒரு டம்ளர் பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வேர்க்கடலை நல்லா மிதமான சூட்லேயே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் பேனில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. இது எள்ளு போட்டிருந்த அதே பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு ரெண்டுத்தையுமே நல்லா முழுமையாக ஆற வச்சுடுவோம். இப்போது இனிப்பு கொழுக்கட்டைக்காக பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். பேனில் ஒரு கப் பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கலாம். இதுக்கு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வெல்லத்தை தண்ணியிலேயே நல்லா கரைச்சி எடுக்கணும். வெல்லம் பாகுபதம் எதுவும் வரணுங்கிற அவசியம் இல்லை, ஆனால் தண்ணியில் நல்லா முழுமையாக கரைஞ்சிருக்கும். இந்த கரைஞ்ச வெல்லத்தை வடிச்சிட்டு இன்னொரு பேனில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த வெல்லம் பாகு நல்லா ஒரு முறை கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ஒன்றரை கப் அளவுக்கு திருவின தேங்காய் சேர்த்திக்கணும். முதல்ல நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்தி கலந்துட்டுட்டு அதுக்கப்புறமா இன்னொரு அரை கப் சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கிட்டேன். இதில் வாசனைக்காக கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். தேங்காவும் வெல்லம் பாகும் நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆகிட்டு வரணும். அவ்வளோதான் பாருங்கள், இனிப்பு பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. எள்ளு பூர்ணத்துக்கு எள்ளும் வேர்க்கடலையும் நல்லா முழுமையாக ஆறி இருக்கு. இதை மிக்சி ஜாரில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். எள்ளும் வேர்க்கடலையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். கொஞ்சம் லைட்டாக கொரகொரப்பாக தான் அரைக்க முடியும். ரொம்ப முழுமையாக சாஃப்டாக பவுட்ரு போல் அரைக்க முடியாது.
இதில் ஒன்றே முக்கால் டம்ளர் அளவுக்கு கரும்பு சர்க்கரை போட்டுக்கலாம். ஏன்னா இதில் டஸ்ட் இருக்காது, அதனால நான் டைரெக்டாகவே சேர்த்திக்கிறேன். இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய். தேங்காய் துருவி சேர்த்திக்கிட்டோம் அப்படின்னா அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாசனைக்காக ஒரு அஞ்சு ஏலக்காய் தூளும் போட்டு கொஞ்சம் லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அப்போ தான் பூர்ணம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிகிட்டு இருக்கணும், அது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குங்க. இதை வேறொரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். இதில் உருண்டை பிடிக்க முடிஞ்சாலுமே பிடிக்க முடியணும், அந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். பேனில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். நான் கடையில் வாங்கின அரிசி மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை மிதமான சூட்லேயே ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துட்டு வேற ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அரிசி மாவு நல்லா முழுமையாக ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்துட்டுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியாக ஊற்றி கலந்துடணும். தண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க ஊற்றி விட்டோம் அப்படின்னா தான் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுதான் ரொம்ப முக்கியமான டிப்ஸு. தண்ணி ரொம்ப சூடாக இருக்கிறதுனால கையை வச்சு பிசைஞ்சுட முடியாது. அதனால ஸ்பூனை வச்சு நல்லா இது போல் கலந்துட்டுட்டு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போவே பார்த்தோம்னா பிசைய பிசைய மாவு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பச்சை தண்ணி ஊற்றி பிசைஞ்சோம் அப்படின்னா கொழுக்கட்டை ஹார்டாக இருக்கும், சீக்கிரமாகவும் ட்ரை ஆகிடும். இது போல் கொழுக்கட்டை அச்சு எடுத்து இதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். அப்போ தான் டீமோல்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மோல்டுக்குள்ளே தேவையான அளவுக்கு மாவு எடுத்து நல்லா உள்ள அழுத்தம் கொடுத்து அமுக்கி விடணும். அப்போ தான் இந்த அச்சோட ஷேப்பு டிசைன் எல்லாமே நல்லா கரெக்டாக எக்ஸாக்டாக வரும். மாவு அச்சில் வைக்கும்போது கையில் ஒட்டுச்சு அப்படின்னா கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நல்லா இது போல் அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராக சாஃப்டாக அச்சுக்குள்ளே நல்லா மோல்ட் வைக்க முடியும். ஓரங்கள் எல்லாமே நல்லா இது போல் மாவை வச்சு ரொப்பி விட்டுட்டு நடுவில் பார்த்தோம்னா அப்படியே குழி மாதிரி ஸ்பேஸ் விட்டுறணும். இதில் ரெடி பண்ணி வச்சுருந்த பூர்ணத்தை வச்சிடலாம். பூர்ணம் பாருங்கள் நல்லாவே ஆறிடுச்சு. இதை போல் பால் மாதிரி செஞ்சுட்டு நல்லா ஃபில் பண்ணி எடுத்துட்டு இன்னும் கொஞ்சமாக அரிசி மாவு எடுத்து மேலே ஃபுல்லாகவுமே க்ளோஸ் பண்ணி விட்டுறணும்.
இது போல் நல்லா முழுமையாக க்ளோஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா தான் வேக வைக்கும்போது பூர்ணம் வெளியில் வராமல் இருக்கும். அரிசி மாவை மோல்டோட சேர்த்தி நல்லா டைட்டாக அமுத்தினோம் அப்படின்னா தான் மோல்டில் இருக்கிற சைடில் அந்த லைன்ஸ் முதல் கொண்டு எல்லாமே நல்லா கரெக்டாக ஷேப்பாக வரும். இது போல் எல்லா மாவுலேயுமே பூர்ணம் வச்சு ரெடி பண்ணிடலாம். இதே போல் தான் எள்ளு பூர்ண கொழுக்கட்டையுமே ரெடி பண்ணணும். அச்சில் கொஞ்சமாக மாவு எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் தொட்டு எண்ணெய் தொட்டு சைட்லலாம் நல்ல டிசைன் வர மாதிரி நல்லா இது போல் எண்ணெய் வச்சு எண்ணெய் வச்சு அழுத்தம் கொடுத்து தடவி விட்டுட்டோம் அப்படின்னா சைடில் இருக்கிற லைன்ஸ் எல்லாமே நல்லா எக்ஸாக்டாக வரும். நடுவில் குழி போல் செஞ்சிட்டோம் அப்படின்னா தான் பூர்ணம் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எள்ளு பூர்ணம் நல்லா இது போல் உருண்டை பிடிக்கிற கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் உள்ளே வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இனிப்பு பூர்ணம் கொழுக்கட்டை மாதிரியே கொஞ்சமாக அரிசி மாவு எடுத்து மேலே நல்லாவே சீல் பண்ணிக்கணும். அப்போ தான் பூர்ணம் வெளியில் வராமல் இருக்கும். எக்ஸஸாக இருக்கிறத அப்படியே வெளியில் எடுத்துடலாம். மாவை நல்லா இது போல் அழுத்தம் கொடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா சீல் ஆயிக்கும், பூர்ணமும் வெளியில் வராமல் இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல எக்ஸாக்டாக டிசைன் வந்திருக்குன்னு. நல்லா பர்ஃபெக்டான பூர்ண கொழுக்கட்டை நல்லா கரெக்டான ஷேப்பில் இருக்குது. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது போல் மீதி உள்ள மாவுலேயுமே நான் எள்ளு பூர்ணம் வச்சு ரெடி பண்ணிக்கிறேன். இதை நான் இன்னைக்கு இட்லி பாத்திரத்தில் தான் வேக வச்சு எடுக்க போகிறேன். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுடலாம். இட்லி பிளேட்டில் கொஞ்சமாக இது போல் எண்ணெய் தடவிக்கிட்டோம் அப்படின்னா வெந்ததுக்கப்புறம் கொழுக்கட்டை எடுக்கும்போது இட்லி பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். ஒவ்வொரு கொழுக்கட்டையாக நல்லா இது போல் பிளேஸ் பண்ணிவிட்டு இதை இட்லி பாத்திரத்தில் வச்சிட வேண்டியதான். நான் எள்ளு பூர்ண கொழுக்கட்டை, இனிப்பு பூர்ண கொழுக்கட்டை ரெண்டுமே வேறு வேறு பிளேட்டில் நான் அடுக்கி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா கொழுக்கட்டையை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் வேக வச்சாவே போதும், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். வெந்ததுக்கு அப்புறமா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆறுனதுக்கு அப்புறம் டீமோல்ட் பண்ணினோம் அப்படின்னா உடையாமல் வரும். நல்ல பர்ஃபெக்டாக இனிப்பு பூர்ண கொழுக்கட்டையும் எள்ளு பூர்ண கொழுக்கட்டையும் ரெடி பண்ணியிருக்கோம். இதை நான் உங்களுக்கு ஒன்று பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்குன்னு. மாவுமே வெளியில் பார்த்தோம்னா நல்ல சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நான் பிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக மாவு இருக்குன்னு. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ரெண்டு விதமான இனிப்பு கொழுக்கட்டை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இதே போல் இனிப்பு பிடி கொழுக்கட்டை, காரப்பிடி கொழுக்கட்டையுமே நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட வீடியோ லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு விதவிதமான கொழுக்கட்டை விநாயகருக்கு செஞ்சு கொடுப்போம்.